சூர்யா ஜோதிகா இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பயங்கர பியூட்டிஃபுல்லான கப்புள்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரோட லைஃபும் வந்துட்டு அவ்வளோ ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரை பத்தி எந்த ஒரு சின்ன கிசு கிசு கூட வந்துட்டு கிளம்பவே இல்லைன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே பர்ஃபெக்டான ஜோடிங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா வந்துட்டு ஜோதிகா அந்த அளவுக்கு படங்கள்ல நடிக்கிறதே கிடையாது. ரொம்ப வருஷம் கழிச்சு முப்பத்தாறு வயது நடிச்சாங்க. அந்த படம் வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் மிகப்பெரிய ஹிட்டா தான் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா தனக்கு முக்கியத்துவம் கொடுக்குற தனிப்பட்ட கேரக்டர்ல மட்டும் நான் நடிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிகா அனௌன்ஸ் பண்ணதுனால அடுத்த கட்ட படமான மகளிர் மட்டும் படத்துல அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுங்க. தற்போது வெளியான சூர்யாவோட எஸ் த்ரீ படம் வந்துட்டு ஏழே நாள்ல நூறு கோடி ரூபாய் வசூலை தொட்டு மிகப்பெரிய பிரம்மாண்டமான சாதனைகள்லாம் படைச்சு வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருந்தாலும் நானும் அதுக்கு கொஞ்சம் கூட குறைஞ்சவளே கிடையாது, என்னோட பழைய கெத்து இன்னும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை அப்படின்ற மாதிரி மகளிர் மட்டத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மட்டும் கிட்டத்தட்ட யூடியூப்ல வெளியான கொஞ்ச நேரத்திலேயே வந்துட்டு இருபது லட்சம் வியூஸை வந்துட்டு தாண்டி போயிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். இதனால ஜோதிகாவும் வந்துட்டு பயங்கர குஷியா இருக்காங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு சூர்யாவுக்கு நானும் கொஞ்சம் குறைஞ்சவங்க இல்லை அப்படின்றத நிரூபிச்சிருக்காங்க நம்மளுடைய ஜோதிகா. அது மட்டும் இல்ல, இதை பார்த்த சூர்யாவும் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு வந்துட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.